உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு ஜனவரி மாத பலன்கள். உங்க எல்லாத்துக்குமே ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்போ இந்த ஜனவரி மாதமாகப்பட்டது கிரகங்களினுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் கேது பகவான், ஏழாம் இடத்தில் சுக்கிர பகவான், புதன் பகவான், எட்டாம் இடத்தில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், பத்தாம் இடத்தில் சனி பகவான், பதினொன்றாம் இடத்தில் ராகு பகவான், பன்னெண்டாம் இடத்தில் குரு பகவான். இது இந்த மாத கிரகங்களுடைய அமைப்பு. இப்ப இந்த வருஷம் பிறக்கிறது. இந்த வருஷம் பிறக்கும் போது ஒவ்வொருத்தருடைய மனசுலையுமே எனக்கு நல்ல வாழ்க்கை அமையணும், என்னுடைய கடன் தீரணும், எனக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், நான் வாழ்க்கையில கஷ்டப்பட்டாது எப்படியாவது நல்ல நிலைமைக்கு வந்துடணும், இந்த வருஷம் இருந்த கஷ்டங்கள் இந்த வருஷம் இருக்கக்கூடாது, நான் நிம்மதியாக நான் சாப்பிடணும், நிம்மதியாக அந்த குடும்பம் இருக்கணும், இப்படின்னு எத்தனை பேர் எதிர்பார்ப்போட இந்த வீடியோவை பார்க்குறீங்க. நானும் உங்களுக்கு அதான் சொல்கிறேன், என்னையும் சேர்த்து சொல்கிறேன். நீங்கள் இப்போ இறைவன்கிட்ட கேட்டுக்கிட்டதில் ஒரு கொஞ்சமாவது நம்மளுக்கு வந்து பார்க்க போனால் ஒரு விடுதலை கிடைச்சி ஒரு நல்லா இருந்தாவே அதுவே நம்மளுக்கு போதும். கண்டிப்பாக அந்த விடுதலை கிடைக்குமா அப்படிங்கிறதான் இந்த பதிவில் பார்க்குறோம். ரிஷபராசிக்கு ஏழாம் இடத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறாங்க, புதன் பகவானும் இருக்கிறாங்க. உங்களுடைய ராசிநாதன் ஏழாம் இடத்திலிருந்து ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசியவே பார்க்கிறாங்க. இது ஒண்ணு போதுங்க. உங்களுடைய ராசிநாதன் எப்போ உங்களை பார்த்துட்டாங்களோ அப்போ உங்களுக்கு நல்ல வைராக்கியம், நல்ல திடகாத்திரம், நான் எதையுமே சாதிப்பேன், எதையுமே சம்பாதிப்பேன், என்னால் உருவாக்க முடியும், சாதிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வந்தாச்சு. இந்த நம்பிக்கையும் இந்த தைரியமும் தன்னுடைய மனசுக்குள்ள ஆழமாக பதிஞ்சிருச்சுனாவே எதையுமே நீங்க முயற்சி பண்ணி பார்ப்பீங்க, முயன்று பார்ப்பீங்க, நீங்க சாதிப்பீங்க. அப்போ உங்களுடைய ராசிநாதனாகப்பட்டது ஏழாம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதனால நீங்க வந்து பார்க்க போனா பாதி கிணறு தாண்டு மாற. மீதி இருக்கக்கூடிய பலம் என்னன்னா, உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்தில் ராகு பகவான்.
அப்ப இந்த ராகு பகவான் ஆகப்பட்டது ஒரு ஜாதகத்துல மூன்று ஆறு பதினொன்னாம் இடத்தில் ராகு பகவான் இருந்தால் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு வெற்றி மேல் வெற்றி கண்டிப்பாக குவியும். வெளிநாட்டு வாய்ப்புகள் கண்டிப்பாக அமையும். தான் ஆசைப்பட்டதை எல்லாத்தையுமே சாதிக்க முடியும். அதற்குண்டான முயற்சிகள் பண்ணி வெற்றியும் அடைய முடியும். அப்ப அந்த ராகு பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது உங்களுக்கு மலை போல் செல்வா செல்வாக்கையும் ஒரு செல்வத்தையும் உங்களுக்கு இந்த வருஷத்துல கண்டிப்பாக கொடுப்பதற்குண்டான யோகம் இருக்கிறது. பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம் ரிஷபராசி நேயர்களே. அப்ப இந்த ரெண்டு கிரகம் போதுங்க உங்களை வந்து பார்க்க போனா ஒரு நல்ல ஸ்தானத்துக்கு, ஒரு நல்ல பொசிஷனுக்கு நீங்க கடந்த காலங்கள்ல கஷ்டப்பட்டு உங்க வாழ்க்கையில வந்து பார்க்க போனா எங்க போறதுன்னே தெரியாம எவ்வளவோ இடைஞ்சல்களுக்கு எல்லாமே ஆளாகி கோர்ட்டு கச்சேரி பிரச்சனை வம்பு வழக்கு எல்லாத்தையுமே பார்த்து வந்தாச்சு. அப்ப இந்த பீரியட்ல வந்து பார்க்க போனா நீங்க ரிஷபராசி, உழைக்க தெரிந்தவர்கள், உழைப்பை நம்பி இருக்கிறவங்க. ரிஷபராசியில பிறந்தவங்க நூத்துக்கு எழுபத்தஞ்சு பேர் பிசினஸ் தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அந்த பிசினஸ் பண்றதுன்னா நீங்களே முதலாளி, நீங்களே தொழிலாளி, அந்த அளவுக்கு இறங்கி வேலை செய்வீங்க. அப்ப வந்து பார்க்க போனா நீங்க தொழிலாளியாக இருந்து முதலாளி ஆனவங்க நீங்க. அப்ப அந்த ஒரு பிசினஸ்னா அந்த பிசினஸ்ல எல்லா சூட்சமங்களும் தெரியும். அப்படி கஷ்டப்பட்டு நீங்க உழைச்சு நீங்க சம்பாரிச்சு என்ன பண்ணீங்க? எல்லாருக்கும் கொடுத்தீங்க. அண்ணன் தம்பி கொடுத்தீங்க, அக்கா தங்கச்சி கொடுத்தீங்க, உறவுக்காரங்களுக்கு கொடுத்தீங்க, நண்பர்களுக்கு கொடுத்தீங்க. ஆனா உங்களுக்குன்னு எதையுமே நீங்க எடுத்து வச்சுக்கல. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நான் கஷ்டப்பட்டேன், நான் உழைச்சேன், நான் சம்பாரிச்சேன், எனக்குன்னு எதுவுமே இல்லையே அப்படிங்கிற நினைக்க தோன்றுது இல்லைங்களா? இதுக்கு மேல நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கோசரம் வாழ வேண்டிய காலம் வந்தாச்சு. அதுக்கு தகுந்த மாற கிரகங்களுடைய அமைப்பும் உங்களுக்கு இப்ப சிறப்பா இருக்குது. அப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்புனால உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கை தரம் மாறப்போகுது, உங்களுடைய அந்தஸ்து மாறப்போகுது.
உங்களுடைய முன்னேற்றம் நல்ல நிலைமைக்கு வரப்போகுது. இது மாதிரி வாய்ப்புகள் இப்போ இருக்குது உங்களுக்கு. இது போக உங்கள் ராசிக்கு வந்து பார்க்க போனால் எட்டாம் இடத்துல செவ்வாயும் சூரியனும் இருக்கிறாங்க. இந்த சூரியன் ஆப்பட்டது கொஞ்ச நாள் கழிச்சு மகரத்துக்கு போயிடுவாங்க. செவ்வாய் அங்கேயே இருப்பாங்க. செவ்வாய் எட்டுல இருந்தாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. குரு பார்க்குறாங்க செவ்வாயை. அப்போ குரு மங்கள யோகங்கிறது இருக்குது. அப்போ உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்து அதிபதி செவ்வாயை குரு பார்க்கறதுனாலையும் உங்களுக்கு வரக்கூடிய விரயங்கள் சுப விரயமாக மாறும். அது போக உங்களுடைய பன்னெண்டாம் இடத்து அதிபதியை குரு பார்க்கறதுனால உங்களுடைய வாழ்க்கையில தாம்பத்திய வாழ்க்கை நல்லா இருக்கும், குடும்பத்துல சந்தோஷங்கள் இருக்கும், வெளிநாட்டு வாழ்க்கை நல்லா இருக்கும். வெளிநாட்டுக்கு யார் யாரு போறேன்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாமே போகலாம். படிப்புங்கிறது ஏழாம் இடத்துல புதன் இருக்கிறதுனால படிப்புல இப்போ எந்த ஒரு குறையும் வராது. அப்படி அந்த குறைங்கிறது வருதுன்னா படிப்பு நல்லா படிப்பீங்க, நல்லா எக்ஸாம் எழுதுவீங்க. ஒரு கோர்ஸை சூஸ் பண்ணும்போது எந்த கோர்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் குழப்பங்கள் வரும். அப்ப அந்த சமயத்துல உங்களுடைய குருமார்கள், உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறவங்க, உங்களோட மூத்தவங்க, அவங்க சொல்றதை கேளுங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இப்ப செவ்வாயுடைய பலம் இருக்கிறதுனாலையும் புதன் நல்லா இருக்கிறதுனாலையும் படிப்பு நல்லா வரும். செவ்வாய் நல்லா இருக்கிறதுனாலையும் ஒரு வைராக்கியம், ஒரு தெம்பு, ஒரு கர்வம், நாம நான் சம்பாதிக்கிறேன், நான் சாதிக்கிறேன், நான் முன்னுக்கு வந்துருவேன் அப்படிங்கிற ஒரு கர்வம் வரும். அந்த கர்வத்தினாலே நீங்க சம்பாதிச்சிருவீங்க. இது எல்லாத்தை விட சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்போ பத்தாம் இடத்துல ஒரு பாவகிரகம் மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது நியதி. அப்ப அந்த பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனாலையும் அந்த சனி பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு உதவி செய்வார், மிகப்பெரிய லெவலில் உதவி செய்வார். உங்களை வந்து பார்க்க போனா எந்த ரூபத்திலையும் கெட்டு போறதுக்கு விடமாட்டாரு. அப்ப அந்த ராகு பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது, நீங்க வெளிநாட்டுல முதல் போடலாம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில் தொழில் செய்யலாம், வெளிநாட்டுல வந்து பார்க்க போன ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யலாம். இது மாதிரி எந்த தொழில் செஞ்சாலும் நீங்கள் நல்ல நிலைமைக்கு வருவீங்க. இங்கேயே வந்து பார்க்க போனா இந்தியாவிலேயே இரும்பு சம்பந்தப்பட்டது, இல்லை பழைய இரும்பு அதை எடுத்து போட்டு ஹோல்சேலாக பண்றது. இது போக கலைத்தொழில் இருக்கிறவங்க, அந்த கலைத்தொழில் இருக்கிறவங்க இதற்கு முன்னாண்ட வந்து பார்க்க போனா கலைத்தொழில கஷ்டப்பட்டு பலன் இல்லாமல் நல்ல பேர் கிடைக்காமல் தன்னுடைய உழைப்பே இத்தனை வருஷ காலமாகப்பட்டது உழைச்சு எந்த முன்னேற்றமும் இல்லை. ஆனா இந்த பீரியட்ல அவங்களுக்கு வந்து பார்க்க போனா உழைச்சதுக்குண்டான வெகுமதி, ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையில் ஒரு கிரிப்பு, ஒரு படம் பண்ணுனா அந்த படத்தில் ஒரு நல்ல பேர், ஒரு தயாரிப்பு பண்ணினாங்க தயாரிச்சதில் வந்து பார்க்க போனால் அந்த படமாகப்பட்டது நல்லா போகும். ஒரு கேமராமேனை கேமராமேன் நல்லா இருப்பார், அவருக்கும் நல்ல பேர் கிடைக்கும். இது மாதிரி ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. இது வந்து பார்க்க போனால் மோஸ்ட்லி இந்த வருஷத்தில் ஜனவரி மாதம் ஒரு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே அதிகப்படியான யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் சுகம் இருக்கும். குடும்ப வாழ்க்கையில ஒரு நல்ல நிம்மதி கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில வந்து பார்க்க போனால் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு தரம் பிரித்து பழகுவீங்க. ஆனால் அந்த ஜனவரிக்கு முதல்ல கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் குடும்பத்தில். அப்போ இது மாதிரி காலகட்டங்கள் இருக்கிறதுனால ரிஷபராசியில் பிறந்தவங்க கண்டிப்பாக ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் உங்களை சுற்றி இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே சமயத்தில் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது, அந்த தசாபுத்திகள் நம்மளுக்கு சாதகமாக இருக்குதா பாதகமாக இருக்கிறதா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. நீங்கள் எல்லாருமே நிறைய பேர் வந்து என்னுடைய சேனலை பார்க்குறீங்க, என்னை ஊக்குவிக்கிறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, உங்களுடைய ஜாதகத்தெல்லாம் அனுப்பிச்சு என்கிட்ட பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.